தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் மறுகடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, நடத்து குகன் வேலே, நடத்து குகன் வேலே, நடத்து குகன் வேலே.
இன்னல் களையும் அண்ணல் யாரெனில் பொன்னம்பலத்தில் நடம்புரியும் பொன்னார் மேனியனின் புதல்வன். அவன் உயிர்களுக்கு கருணை புரிவதில் முதல்வன். இரவு பகலென எந்த நேரத்திலும் தனித்து வழி நடக்கும்போது வலதென்ன இடதென்ன அவன் பெயர் விழித்துச் சென்றால் கெடுக்க வரும் பகைகளும் நடுக்கமுற ஓடும். அப்பழுக்கில்லா அந்த கருணை முகத்தன் அகத்தே தேக்கியுள்ள அன்பை மாரியாய் பொழிந்து அடியார்களை ஆட்கொள்வான். அத்தகு சிறப்புடையவன் திருத்தணிகையில் அமர்ந்துள்ளான். அவனது உடலொரு பாகமாக வேலும் எப்போதும் உடனிருக்கும். அதுவும் கூட நம்மை காக்கும் ஆயுதமாகும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பகையில்லை, குகனுண்டு பயமில்லை. அதனால் நம் வாழ்க்கை பயணத்தை பயமின்றி தொடர்வோம். தடிவேல் காக்காவிட்டாலும் முருகனின் வடிவேல் நம்மை காக்கும்.